நீங்கள் என்ன லெசன் பார்க்க போகிறோம் அப்படின்னா, 6th second டேர்மில் ஹிஸ்ட்ரி தான் பார்த்துட்ருக்கோம். ஸோ இதில் ரெண்டாவது லெசன் மாபெரும் சிந்தனையாளர்களும் புதிய நம்பிக்கைகளும் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. வாங்க பார்ப்போம். ஓகே, அறிவு மலர்ச்சி காலம், அதாவது பொது ஆண்டுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 6ஆம் நூற்றாண்டு தான் அறிவு மலர்ச்சி காலம்னு சொல்லுவாங்க. ஏன்னா காரணம் என்ன அப்படின்னா, இந்த இடத்துல தான் வந்து பார்த்தோம்னா இந்தியாவோட அறிவு மற்றும் ஆன்மீக வளர்ச்சியோட அடையாளமாக சொல்கிறாங்க இந்த காலகட்டத்தை. அதாவது கிமு 6ஆம் நூற்றாண்டை அறிவு மற்றும் ஆன்மீகத்தோட வளர்ச்சி. காரணம் அப்படின்னா இந்த காலகட்டத்தில் தான் பார்த்தீங்கன்னா பௌத்தம் சமணம்லாம் இந்தியாவில் வந்து தோன்றுது, ரைட்டா? அதனால will Durant என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த காலத்தை நட்சத்திரங்களின் மலைன்னு சொல்றாரு. Will Durant, சரியா? நட்சத்திரங்களின் மலைன்னு சொல்லி முடிக்கிறாரு. அதுக்கப்புறம் சான்றுகள் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, அங்கங்கள்ன்றது சமண நூல்கள், சரியா? அப்புறம் திரிபீடங்கள், ஜாதகங்கள், இது ரெண்டும் பௌத்த நூல், சரியா? அங்கங்கள் அப்படின்னா சமண நூல்கள், திரிபீடங்கள் ஜாதகங்கள் அப்படின்னா பௌத்த நூல்கள். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா, ஏன்னா ஜஸ்ட் ஒரு காரணங்கள் தான் சொல்றாங்க. ஏன் இந்த மாதிரி வந்து ஒரு அறிவு மலர்ச்சிக்கும் சமணம் பௌத்தம் ஆகியவை தோன்றுவதற்கான காரணங்கள், பின்வேத காலத்துல பரிந்துரைக்கப்பட்ட அந்த சிக்கலான சடங்குகள் அதிக அளவில் நம்ம வந்து என்ன பண்ணா செலவு செய்யற மாதிரி இருக்கும். அப்புறம் மூட நம்பிக்கைகள் நடைமுறைகள்லாம் மக்களால் புரிஞ்சிக்க முடியல, குழப்பமா இருந்தாங்க. அப்புறம் வேள்வி சடங்குகளுக்கு மாற்றாக உபநிடதங்களை மக்களை சரியா புரிஞ்சிக்க முடியல, ரைட்டா? அப்புறம் அடிமை முறை, சாதி முறை இதெல்லாம் வந்து தோன்றதுனால ஒரு புதிய இது வந்து உருவாகணும் அப்படின்னு வந்து மக்கள் வந்து ஆசைப்பட்டாங்க. ஸோ அதே மாதிரி வந்து பார்த்தோம்னா சமண சமயத்தோட தோற்றம் உலகத்துல மிக பழமையான தற்போது வாழ்ந்து கொண்டிருக்கிற சமயத்துல வந்து சமணமும் ஒண்ணு. சமயங்கள்ல முக்கியமானது பார்த்தீங்கன்னா சமணம். சமணத்துல மொத்தம் 24 தீர்த்தங்கள் வந்து மையமாக இருக்கு, சரியா? இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா தீர்த்தங்கரார்கள் பல்வேறு காலங்களில் மதம் தொடர்பான உண்மைகளை போதித்ததோர், சரியா? மதம் தொடர்பான உண்மைகளை சொன்னதுவங்க தான் யார் அப்படின்னா தீர்த்தங்கரர்கள், சரியா? மொத்தம் 24 தீர்த்தங்கர் இருப்பாங்க. ஃபர்ஸ்ட் தீர்த்தங்கர் யார் அப்படின்னா ரிஷபர், ரைட்டா? 24வது தீர்த்தங்கர் யார் அப்படின்னா மகாவீரர். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மகாவீரர் தான் வந்து சமணம் வந்து முக்கியத்துவம் பெற்றது. 6ஆம் நூற்றாண்டுல மகாவீரரோட வழிகாட்டுதல தான் சமணம் வந்து அப்படின்றது முக்கியத்துவம் பெற்றதா சொல்றாங்க, ரைட்டா? அடுத்து பார்த்தோம் அப்படின்னா மகாவீரோட இயற்பெயர் வந்து பார்த்தோம்னா வர்த்தமானர், ஓகேவா? இவர் எங்க பிறந்தார் அப்படின்னு பார்த்தோம்னா நம்ம பீகார்ல தான் பிறந்திருப்பாரு. பீகார்ல வைசாலிக்காக அருகில் உள்ள குந்த கிராமம். அவரோட பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா சித்தார்த்தர் திரிசலா. இவர் இறந்த இடம் பவபுரி, பீகார், ரைட்டா? அடுத்து வேற என்ன அப்படின்னா சமணம். அப்ப சமணம் அப்படின்ற சொல்லு ஜினா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சமஸ்கிருத சொல்லிருந்து பெறப்பட்டது. ஜினானா என்ன மீனிங் அப்படின்னு பார்த்தோம்னா தன்னையும் வெளியுகத்தையும் வெல்வது அப்படின்னு சொல்றாங்க, ரைட்டா? அதுக்கப்புறம் மகாவீரர். மகாவீரர் அப்படின்னா தலை சிறந்த வீரர், ஓகேவா? மகாவீரர் அப்படின்னா தலை சிறந்த வீரர். மகாவீரர்களோட இயற்பெயர் தான் வர்த்தமானர். இப்போ வர்த்தமானர்னா என்ன மீனிங்னா செழிப்பு அப்படின்றது தான் மீனிங், ரைட்டா? இவர் வந்து பார்த்தோம்னா ஒரு சத்திரிய இளவரசர்ப்பா. ஆனா அவர் இளவரசராக இருந்தாலும் 30 வயதுல இளவரசர் என்ற அப்படி தகுதியை விட்டுட்டு துறவரம் மேற்கொள்றாரு. தீவிரமான தியானத்தை வந்து மேற்கொள்றார். கிட்டத்தட்ட வந்து 12 வருஷம் வந்திருப்பாரு.
இங்கே 12.5 ஆண்டுகால கடுமையான தவத்துக்கு பின்னர் அவர் வந்து கைவல்ய நிலையை அடைகிறார். அதான் எல்லையற்ற அறிவை வந்து அடைகிறார். இதா எல்லையற்ற அறிவை அடைகிறாரு. இந்த நிலைக்கு தான் பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா கைவல்ய அப்படின்னு வந்து சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் ஜினா ஆகிறார். சரியா? அப்புறம் இவங்களை ஃபாலோ பண்றவங்கலாம் சமணர்னு சொல்லுவாங்க. ஜினா, அப்புறம் இவங்களை ஃபாலோ பண்றவங்க ஜெயின்ஸ்ன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தோம் அப்படின்னா அப்ப இவர் தான் வந்து சமண மதத்தை உருவாக்குனதா சொல்றாங்க. யார் அப்படின்னா மகாவீரர். சரியா? இப்ப சமணத்தோட போதனைகள்லாம் என்ன? இந்த பிரபஞ்சத்தை உருவாக்குனது கடவுள் அப்படின்றது சமணம் மறுக்குது. ரைட்டா? முக்கியமானது. அகிம்சை அறவழியே சமணத்தோட அடிப்படை தத்துவம். அகிம்சையும் அறவழியும் தான் என்னது அடிப்படை தத்துவம்னு சொல்றாங்க. அப்புறம் முக்தி அடைவதை ஆசைப்பட்டிருப்பாங்க. முக்தி அடைவதான் ஒன்றும் இல்லை, பிறப்பு இறப்பு மறுபிறப்பு அப்படின்ற சுழற்சியிலிருந்து விடுபடுறது அது சமணத்தோட இறுதி லட்சியம். சமணத்தோட ஒரு கொள்கை அப்படின்னாலே இதுதான், முக்தி அடைகிறதான் இதோட கொள்கைன்னு சொல்றாங்க. அப்புறம் வேற என்ன இம்பார்ட்டன்ட் பார்த்தோம்னா இறுதி தீர்ப்பு அப்படின்ற நம்பிக்கையை சமணம் மறுக்குது. இறுதி தீர்ப்புனா ஒன்றும் இல்லை, கடவுள் சொல்றது தான். யார் நரகத்துக்கு போவா யார் சொர்க்கத்துக்கு போவான்னு கடவுள் சொல்றதை இவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் ஒருவருடைய வாழ்வின் நலன் தர்மம் அப்படின்றத அவருடைய கர்ம வினையால் தீர்மானிக்கப்படுகிறத ஆதரிச்சிருப்பாங்க. கர்மா அப்படின்றத என்ன பண்றாங்க, சமணம் ஆதரிக்குது. கர்மானா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு இந்த பிறவியில் செய்யக்கூடிய செயல்களுக்கு இந்த பிறவியோட பிற்பகுதி வாழ்க்கையும் அடுத்த பிறவி வாழப்போகும் வாழ்க்கையும் தீர்மானிக்கிறது அப்படின்னு சொல்றாங்க. ஒரு செய்யும் செயல்களை வச்சுதான் அது அடுத்த வாழ்க்கையும் அடுத்த பிறவி வாழ்க்கையும் தீர்மானிக்கக்கூடியது. அதான் கர்மா கர்ம வினை அப்படின்னா. ஓகே, அப்ப அந்த கர்மாலேருந்து விடுபடணும்னா என்ன பண்றது? கர்மாலேருந்தே விடுதலை பெறத்துக்கும் மோட்ச நிலை அடையிறதுக்கும் மகாவீரர் 3 வழி சொல்றாரு. அதான் திரி ரத்தினங்கள் அப்படின்னா 3 ரத்தினங்கள் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல். இதை கர்மாலேருந்து விடுபடுறதுக்கு. அப்போ மோட்சம்னா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிறப்பு இறப்பு அந்த சுழற்சியிலேருந்து விடுபடுறதுலாம் மோட்சம்னு சொல்லுவாங்க. மோட்சம் அடையணும் அப்படின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மகாவீரர் வந்து தன்னை ஃபாலோ பண்றவங்க வந்து ஒழுக்கமான வாழ்க்கையை வந்து மேற்கொள்ளணும் அப்படின்றதுக்காக ஒரு 5 கொள்கையை அறிமுகப்படுத்துறாரு. என்ன அப்படின்னா முதல்ல அகிம்சை. அகிம்சைனா எந்த உயிரினத்தையும் துன்புறுத்தாம இருக்கும். அகிம்சை அப்படின்னா எந்த ஒரு உயிரினமா இருந்தாலும் சரி அதை வந்து என்ன பண்ணக்கூடாது, துன்புறுத்தாம இருக்கணும் அப்படின்னு சொல்ல வர்றாரு. ரைட்டா? அதுக்கப்புறம் சத்தியம் அப்படின்னா உண்மையை மட்டுமே பேசணும். சத்தியம்னா உண்மையை மட்டுமே பேசணும். அஸ்தேயம் அப்படின்னா திருடாம இருக்கணும். அஸ்தேயம் அப்படின்னா திருடாம இருக்கணும். அபரிக்கிரகம் அப்படின்னா பணம் பொருள் சொத்துக்கள் மீது ஆசை கொள்ளாமை. பணம் பொருள் சொத்துக்கள் மீதுலாம் அந்த ஆசை வைக்கக்கூடாது. பிரம்மச்சரியம் அப்படின்னா திருமணம் செய்து கொள்ளாம இருக்குது. திருமணம் செஞ்சுக்காம இருந்தோம் அப்படின்னா அதுதான் பிரம்மச்சரியம்னு சொல்லுவோம். ரைட்டா? அங்க என்ன படிச்சிருப்பீங்க என்ன அப்படின்னா மாணவ நிலையம் படிச்சிருப்போம். அதுவும் அதே தானே. அடுத்து மகாவீரரோட தலைமை சீடர் யார் அப்படின்னா கௌதம சுவாமி.
அப்போ மகாவீரோட போதனையெல்லாம் இவர் தொகுக்கிறார். அதுக்கு பேர் பார்த்தீங்கன்னா ஆகம சித்தாந்தம் அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? மகாவீரரோட போதனைகளை தொகுத்தது யார் அப்படின்னா கௌதம சுவாமி, மகாவீரரோட தலைமை சீடர் இவர். ஸோ இது இம்பார்ட்டன்ட். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னா சமணம் ரெண்டா பிரியுது. திகம்பரர் சுவேதாம்பரர்னு ரெண்டா பிரியுது சமணம். இல்லை சமணம் அப்படின்றது திகம்பரர் சுவேதாம்பரர் அப்படின்னு சொல்லி ரெண்டு பிரிவாக பிரியுது. இந்த திகம்பரர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஒரு பழமைவாத சீடர்கள், வைதிக பழமைவாத சீடர்கள். ட்ரெஸ் எல்லாம் போட மாட்டாங்கப்பா, ஆடைகள்லாம் அணிய மாட்டாங்க. அது மாதிரி வந்து பெண்கள் வந்து நேரடியாக விடுதலை பெற முடியாது அப்படின்னு இவங்க வந்து நம்பியிருப்பாங்க. ரைட்டா? அது மாதிரி இவங்க வந்து தான் கூட எதையுமே வச்சுக்கூடாது, எந்த விதமான உடைமையும் வைத்துக்கொள்ள இவங்களுக்கு வந்து தடை விதிச்சு வச்சிருப்பாங்க திகம்பரருக்கு. ரைட்டா? அதான் இப்படி தான் இருப்பாங்க, எந்த ஒரு பொருளுமே வச்சுக்க மாட்டாங்க, ட்ரெஸ்ஸும் போட மாட்டாங்க. ரைட்டா? பெண்கள் இது மூலமாக விடுதலை அடைய முடியாதுன்னு இவங்க நம்பிட்டு இருப்பாங்க. இப்போ சுவேதாம்பரர்னா இவங்க தான். சுவேதாம்பரர் அப்படின்னா முப்போக்கானவர்கள். இவங்க தான் வெள்ளை நிற ஆடையை தான் அணிவாங்க. அப்புறம் வந்து ரஜகரணா வச்சுருப்பாங்க. ரஜகரணான்னு நூலில் தொடப்பம், கம்பளி நூலில் ஆன ஒரு தொடப்பம், அப்புறம் பிச்சை பாத்திரம், புத்தகம், இதெல்லாம் வந்து இவங்க வச்சுருப்பாங்க. இவங்க என்ன சொல்லுவாங்கன்னா ஆண்களை போல பெண்களும் விடுதலை பெற சமமான தகுதியை வந்து வச்சிருக்காங்க அப்படின்னு வந்து சுவேதாம்பரர் சொல்றாங்க. ரைட்டா? அப்புறம் சமணம் வந்து பரவுறதுக்கான காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் பேசிய மொழியிலே சமண கருத்துக்கள் இருந்துச்சு. அப்புறம் புரிந்து கொள்ளும்படியான போதனைகள், அரசர்கள் வணிகர்கள்லாம் ஆதரவு கொடுத்தாங்க. சமணத்துறவிகளோட இந்த விடாமுயற்சி சமணத்தை பரப்பணும் அப்படின்றதுக்காக. தமிழகத்தோட சமணத்தினோட போக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ரைட்டா? இப்போ பண்டைய தமிழ் இலக்கியங்கள்லாம் சொல்றாங்க ஜைனம் அப்படின்றத சமணம்னு சொல்றாங்க. பண்டைய தமிழ் இலக்கியங்கள் ஜைனம் அப்படின்றத சமணம்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் மதுரைக்கு பக்கத்துல உள்ள கீழக்குடி குயில்குடி, கீழக்குயில்குடி மதுரைக்கு பக்கத்துல. இங்க என்ன இருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா ஒரு சமணர் மலை இருக்கு. ரைட்டா? அந்த சமணர் மலையில தீர்த்தங்கரோட உருவங்கள் இந்த மலையில இருக்கு. தீர்த்தங்கர்களோட உருவங்கள் இந்த மலையில இருக்கு. இதை வந்து இந்திய தொல்பொருள் ஆய்வுத்துறையால் பாதுகாக்கப்படும் நினைவு சின்னமா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் மதுரைக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரிட்டாப்பட்டி. இந்த அரிட்டாப்பட்டியில கலிஞ்சமலை இருக்கு. இந்த கலிஞ்சமலையில பாண்டவர் படுக்கை இருக்கு. பாண்டவர் படுக்கை அப்படின்னா சமணர் குகைகள்னு சொல்லுவாங்க. இங்க என்ன அப்படின்னா சமணத்துறவிகளுக்கான கற்படுக்கைகளை தான் பாண்டவர் படுக்கைன்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் அறவோர் பள்ளி. அறவோர் பள்ளினா சமணத்துறவிகள்லாம் வாழக்கூடிய ஒரு இடம் அப்படின்னு மணிமேகலை சொல்லுது. இதுவும் இம்பார்ட்டன்ட். அறவோர் பள்ளி அப்படின்னா சமணத்துறவிகள் வாழ்ந்த இடங்கள் அப்படின்னு மணிமேகலையில ஒரு குறிப்பு இருக்கு. இதை நோட் பண்ணிக்கணும். அறவோர் பள்ளி அப்படின்னா சமணத்துறவிகள் வாழ்ந்த இடங்கள் அப்படின்னு மணிமேகலை சொல்லுது. அப்புறம் கண்ணகியும் கோவலனும். கண்ணகியும் கோவலனும் மதுரைக்கு போற வழியில ஒரு சமண பெண்துறவி கவுந்தியடிகள், கவுந்தியடிகள் தான் இவங்களை வழிகாட்டி கூட்டு போயிருப்பாங்க மதுரைக்கு அப்படின்னு சிலப்பதிகாரம் நமக்கு சொல்லும். ரைட்டா? கோவலனும் கண்ணகிக்கு மதுரைக்கு போகும்போது வழிகாட்டினதே கவுந்தியடிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பெண் சமண துறவி தான். ரைட்டா? இவங்க வந்து ஒரு பெண்ணு, அதை நோட் பண்ணிக்கணும்.
அடுத்து சமண மடாலயங்கள் வந்து இருந்ததா சொல்றாங்க. புகார், உறையூர், மதுரை, வஞ்சினா, கரூர், இங்கெல்லாம் இருந்திருக்கான். அப்புறம் ஜைன காஞ்சி, காஞ்சிபுரத்தில் இருக்கிற திருப்பதி குன்றம், எதான் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஜைன காஞ்சின்னு சொல்றாங்க. ஏன் காரணம் என்ன அப்படின்னா இங்க 2 பழமையான சமண கோயில்கள் வந்து இருக்கு, அதனால இந்த கிராமத்தை ஜைன காஞ்சின்னு சொல்றாங்க. ரைட்டா? ஸோ இதை நோட் பண்ணிக்கணும். ஜைன காஞ்சினா என்னன்னு கேட்கலாம். காஞ்சிபுரத்தில் இருக்கக்கூடிய திருப்பருத்தி குன்றம், அதுதான் ஜைன காஞ்சின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பௌத்தத்தை பற்றி பார்க்க போகிறோம். பௌத்தத்தை தோற்றுவித்ததே கௌதம புத்தர் தான். பௌத்தத்தை தோற்றுவித்தது கௌதம புத்தர். பௌத்த மதத்தை நிறுவிய கௌதம புத்தர். இவரோட இயற்பெயர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சித்தார்த்தர். மகாவீரோட இயற்பெயர் வந்து வர்த்தமானர். கௌதம புத்தரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தர். இவரும் மகாவீரர் மாதிரி ஒரு சத்திரிய இளவரசர் தான். சரியா? இவர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சாக்கிய அரச வம்சத்துல வந்து பிறந்தவர். அதனால வந்து சாக்கிய முனின்னு இவருக்கு ஒரு பேர் இருக்கு. அப்புறம் இவர் வந்து 7 நாள் குழந்தையா இருக்கும்போது இவங்களோட அம்மா வந்து இறந்துருவாங்க. எனவே ஒரு சிற்றன்னை கௌதமி தான் இவங்களை வளர்த்துருப்பாங்க. சரியா? அடுத்து வந்து சித்தார்த்தர். சித்தார்த்தர்னா யாருன்னா இது புத்தர் தான். அவர் 29 வயதில் 4 துயரம் மிகுந்த காட்சியை வந்து பார்க்குறாரு. இந்த கூன் விழுந்த முகுடன் போயிட்டு இருக்காரா, ஸோ இது கூன் விழுந்த முகுடனும், அப்புறம் வந்து கவனிப்பாரற்ற ஒரு முதியவர், குணப்படுத்த முடியாத வியாதியால் துன்பப்பட்டு வந்த ஒரு நோயாளி. அப்புறம் வந்து பார்த்தோம்னா இறந்து விட்ட ஒரு மனிதனின் சடலம் அழுது கொண்டிருக்கும் அவனின் உறவினர்களால் இடுகாட்டுக்கு கொண்டு செல்லப்படுதல். அப்புறம் ஒரு துறவி. இந்த 4 விஷயத்தை பார்க்குறார். ரைட்டா? அப்புறம் இவரை பத்தி பார்த்துருவோம். இவரோட இயற்பெயர் வந்து சித்தார்த்தர், முன்னாடியே சொல்லிட்டேன். கௌதம புத்தரோட இயற்பெயர் சித்தார்த்தர். இவர் பிறந்த இடம் நேபாளம். நேபாளத்துல லும்பினி தோற்றத்துல பிறந்திருக்காரு. பெற்றோர் வந்து பார்த்தீங்கன்னா சுத்தோதனா மாயாதேவி. ரைட்டா? இறப்பு வந்து பார்த்தீங்கன்னா குஷிநகர், உத்தரப்பிரதேசம். அப்புறம் புத்தர் அப்படின்னா என்ன பார்த்தீங்கன்னா ஞானம் பெற்ற ஒருவர் அப்படின்னு பொருள் இருக்கு. புத்தர் அப்படின்னா ஞானம் பெற்ற ஒருவர். மனித வாழ்க்கை வந்து பார்த்தீங்கன்னா முழுவதும் துன்பங்களும் துயரமும் நடந்தது. ரைட்டா? அதனால 29 வயசுல அரண்மனை விட்டு வெளில போயிருப்பார். மகாவீரர் 30 வயசுல வெளில போனார். இவர் 29 வயசுல அரண்மனை விட்டு வெளியே போய் துறவரம் மேற்கொள்றாரு. 6 வருஷம் தவமும் இருப்பார்ப்பா. ஆனா தன்னைத்தானே வருத்திக்கிறனால எந்த ஒரு இதுவும் விமர்சனத்துக்கான ஒரு பாதை இல்லை அப்படின்னு உணர்ந்துட்டு கயாக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய அரச மரத்தடியில ஆழ்ந்த தியானத்தை மேற்கொள்றார். அப்படி தியானம் இருக்கும்போது 49வது நாள் என்ன அப்படின்னா ஞானம் பெறுறார். தியானத்துல 49வது நாள்ல ஞானம் பெறுறாரு. அந்த முதல்ல இருந்து அதுலேருந்து அவரை பேரு புத்தர்னு சொல்றாங்க. அப்புறம் ஞானம் பெற்றவர்னு அர்த்தம் புத்தர்னா. சாக்கிய அரச குடும்பத்தை சேர்ந்த துறவி அப்படின்னா சாக்கிய முனின்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அதுக்கப்புறம் வாரணாசிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய சாரநாத் அப்படின்ற இடத்துல உள்ள மான்கள் பூங்கா.
அப்படின்ற இடத்துல தான் புத்தர் வந்து தன்னோட முதல் போதனையை வந்து நிகழ்த்துறாரு. ஓகேவா? இது தர்ம சக்கர பிரவர்த்தனா இல்லை தர்ம சக்கரத்தின் பயணம்னு சொல்லுவாங்க. வாரணாசிக்கு பக்கத்துல உள்ள சாரநாத் அப்படின்ற இடத்துல உள்ள மான்கள் பூங்கா அப்படின்ற இடத்துல புத்தர் தன்னோட முதல் போதனையை சொற்பொழிவை நிகழ்த்துறாரு. எந்த இடத்துல பண்ணாங்கன்னு கேட்பாங்க. சாரநாத்தில் இருக்கக்கூடிய மான்கள் பூங்கா, வாரணாசி பக்கத்துல தான் சாரநாத் இருக்கு. ஸோ அதையும் நோட் பண்ணிக்கணும். தர்ம சக்கர பிரவர்த்தனா, அதாவது தர்ம சக்கரத்தின் பயணம்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அடுத்து என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா புத்தரோட அந்த 4 பேருண்மைகள் என்ன அப்படின்னா ஒன்றும் இல்லை, வாழ்க்கை வந்து துன்பமும் துயரமும் இருந்தது. அப்போ ஆசை தான் அந்த துன்பத்துக்கும் துயரத்துக்கும் காரணம். அப்போ ஆசையை திறந்துட்டோம் அப்படின்னா நம்ம துன்ப துயரத்தை போக்கிடலாம். அப்போ ஆசையை திறக்கணும்னா நம்ம வந்து எண் வகை வழிகளை வந்து ஃபாலோ பண்ணணும் அப்படின்னா புத்தர் சொல்றாரு. ஓகே, புத்தரோட வழிகள் அப்படின்னா எண் வகை வழிகள், இதுதான் நம்ம நோட் பண்ணணும். அது என்னென்னன்றதெல்லாம் நமக்கு தேவையில்லை. புத்தரோட 4 பேருண்மைகள், அதுக்கு 8 வழிகள். ஸோ 4 8 அப்படின்னு மட்டும் நோட் பண்ணால் போதும். சரியா? அடுத்து வேற என்ன அப்படின்னு பார்த்தோம்னா இந்த புத்தரோட போதனைகளும் எளிமையா இருக்கும், மக்கள் பயன்படுத்த மொழியிலேயே இது வந்து போதிக்கப்பட்டிருக்கும். ஸோ அதனால பார்த்தீங்கன்னா எல்லாருமே வந்து வரவேற்பாங்க. புத்தர் வந்து பார்த்தோம் அப்படின்னா சடங்குகளையும் வேள்விகளையும் எதிர்க்கிறார். ஸோ இது இம்பார்ட்டன்ட். அடுத்து புத்தரோட போதனைகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தம்மான்னு சொல்லுவாங்க. புத்தரோட போதனைகள் தம்மான்னு சொல்லுவாங்க. கர்மா கோட்பாட்டை பௌத்தம் ஏற்றுக்கொண்டது. கர்மா கோட்பாட்டை பௌத்தம் வந்து ஏத்துக்குது. எப்படி மகாவீரோட சமணம் ஏத்துக்குச்சோ பௌத்தமும் ஏத்துக்குது கர்மாவை. சரியா? புத்தர் என்ன சொல்றாரு அப்படின்னா கடவுளோட இருப்பை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை மறுக்கவும் இல்லை, ஆனா பிரபஞ்ச விதிகளை மட்டும் நம்புறாரு இவர். அவங்க சுத்தமா கடவுள் இல்லைன்னு சொல்லிடுறாங்க. நிர்வாண நிலை அடைவதே வாழ்க்கையின் இறுதி நோக்கம் புத்தர் வலியுறுத்துறார். அவங்கள தான் முக்தி அடைகிறதா அவங்களோட வழின்னு சொன்னோம். அப்புறம் நிர்வாண நிலை அடைவதே வாழ்க்கையின் இறுதி நோக்கம் புத்தர் வலியுறுத்துறாரு. புத்தர் வந்து பார்த்தோன்னா அகிம்சையை வந்து வலியுறுத்துறாரு. புத்தர் என்ன பண்றாரு அப்படின்னா அகிம்சையை வலியுறுத்துறாரு. சாதி படிநிலையினை புத்தர் நிராகரித்தார். சாதியை வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி என்ன பண்றாரு புத்தர் வந்து நிராகரிக்கிறாரு. வாழ்க்கை சக்கரம் உலகை பற்றிய புத்தரின் பார்வையை பிரதிபலிக்கிறது. அடுத்து பௌத்த சங்கம். புத்தர் தன்னோட கருத்துக்களை பரப்புறத ஒரு சங்கத்தை நிறுவுறார். அதுதான் பௌத்த சங்கம். சரியா? அதுல உறுப்பினராக இருக்கிறவங்களுக்கு பேர் வந்து பிச்சுகள்னு சொல்லுவாங்க, பௌத்த பிச்சுகள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அவங்க வந்து எளிய வாழ்க்கையை வந்து மேற்கொள்ள சொல்றாங்க. அப்புறம் சைத்தியம். சைத்தியம்னா ஒன்றும் இல்லை, ஒரு பௌத்த கோவில் அப்படின்னா தியான கூடம். ஒரு பௌத்த கோயிலா இருந்துச்சு அப்படின்னா அதை சைத்தியம்னு சொல்லுவாங்க பேரு. அங்க என்ன பண்ணா தியான கூடம்னு சொல்லலாம். ரைட்டா? சைத்தியன்றதை. அடுத்து விகாரைகள் அப்படின்னா மடாலயங்கள், இல்லைன்னா துறவிகள் வாழக்கூடிய இடம், துறவிகள் வாழக்கூடிய இடம். அப்புறம் ஸ்தூபினா என்னன்னு கேட்பாங்க. புத்தரோட உடல் உறுப்புகளின் எஞ்சிய பாகங்கள் மீது கட்டப்பட்டிருக்கக்கூடிய கட்டடம், கலைத்திறமை வாய்ந்த நினைவு சின்னங்கள் அப்படின்னு சொல்றாங்க ஸ்தூபி. ரைட்டா? அப்புறம் ஹீனயானம் மகாயானம். ஹீனயானம் மகாயானம். சரியா? புத்தரின் சிலைகளையோ உருவப்படங்களையோ வணங்க மாட்டார்கள். புத்தருடைய சிலையையோ இல்லை உருவப்படத்தையோ இவங்க வந்து வணங்க மாட்டாங்க. ஆனால் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா புத்தரோட உருவத்தை வணங்குவாங்க. இவங்க ரொம்ப எளிமையா இருப்பாங்க. இவங்க வந்து விரிவான சடங்கை ஃபாலோ பண்ணுவாங்க. ஏன்னா புத்தரோட உருவத்தை வச்சு வணங்குறாங்க அப்படின்றப்ப ரொம்ப சடங்குகள்லாம் ஃபாலோ பண்ணுவாங்க.
தனி மனிதன் முக்தி அடைவது தான் இவங்களோட நோக்கமாக இருக்குது. ஆனால் இங்கே அப்படி கிடையாது, அனைத்து உயிர்களும் முக்தி பெறுவது தான் இவங்களோட நோக்கமாக இருக்கும். இவங்களோட ஹீனயானத்தோட மொழி வந்து பார்த்தா அப்படின்னா பிராகிருத மொழியை பயன்படுத்துவாங்க. இவங்க வந்து பார்த்தோம்னா சமஸ்கிருதத்தை பயன்படுத்துவாங்க. ரைட்டா? ஈனயானத்துக்கு இன்னொரு பேர் வந்து தேரவாதம். ஈனயானத்துக்கு இன்னொரு பேர் தேரவாதம். இது வந்து பார்த்தோன்னா தென்கிழக்கு ஆசிய நாடுகளில் தான் பரவும். சரியா? இது வந்து பார்த்தோன்னா மத்திய ஆசியா, சீனா, ஜப்பான் இந்த நாடுகள்லாம் பரவும். இதுக்கு வந்து மத்தியம வழின்னு சொல்லுவாங்க. மத்தியம வழி. ஈனயானத்துக்கு பேர் தேரவாதம். மகாயானத்துக்கு பேர் மத்தியம வழி. பௌத்தம் பரவுவதற்கான காரணங்கள் பார்த்தீங்கன்னா எளிமையான மொழியில மக்கள் பேசிய மொழிகளில் வந்து இருந்திருக்கும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா விரிவான மத சடங்குகளை பௌத்தம் வந்து நிராகரிச்சிருக்கும். ஸோ இதெல்லாம் வந்து இம்பார்ட்டன்ட். அடுத்து வந்து பார்த்தோம் அப்படின்னா மக்கள் வந்து தம்மத்தை கடைபிடிக்க வலியுறுத்தியிருப்பார் புத்தர். புத்த கருக்களை பரப்புனதுல பௌத்த சங்கங்கள் தான் முக்கிய பங்கு வகிக்கும். அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர் இவங்க எல்லாமே பௌத்தத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. அசோகர், கனிஷ்கர், ஹர்ஷர் இவங்க எல்லாமே பௌத்தத்தை தான் ஃபாலோ பண்ணுவாங்க. பௌத்த விகாரைகள், மடாலயங்கள் இப்போதான் பார்த்தோம். மடாலயங்கள் அப்படின்னா விகாரைகளாலும் ஒன்று தான். சரியா? அப்போ சிறந்த கல்வி மையங்களாக செயல்பட்டன. அதில் ஒன்று தான் நலாந்தா. இந்த நலாந்தாக்கு தான் சீன பயணி யுவாங் சுவாங்கு வந்து கல்வி பயின்றிருப்பார் நலாந்தால. சீன பயணி யுவாங் சுவாங்கன்றவர். ஓகேவா? ஸோ அதுக்கப்புறம் சுவர் ஓவியங்கள். மகாராஷ்டிராவில் அவுரங்காபாத்தில் இருக்கக்கூடிய அஜந்தா குகைகளோட சுவர்கள்லையும் மேற்கூரைகள்லையும் வரையப்பட்டுள்ள ஓவியங்கள் தான் ஜாதக கதைகளை சித்தரிக்கின்றன. சுவர் ஓவியங்கள். சரியா? ஜாதக கதைகளை சித்தரிக்கக்கூடியது. ஜாதக கதைனா ஒன்றும் இல்லை, புத்தர் வந்து முன்காலத்தில் விலங்காகவும் மனிதனாகவும் இருந்தப்ப பற்றி பேசக்கூடியது அது ஜாதக கதைகள்னு சொல்லுவாங்க. ரைட்டா? அப்புறம் புத்தர் ஃபாலோ பண்ண வழி இடைவெளி, அதாவது நடுவுநிலை வழின்னு சொல்லுவாங்க. அதாவது உலக சுகங்கள் மீது தீவிரமான பற்றும் இல்லாமல் அதே சமயம் கடுமையான தவ வாழ்க்கையை மேற்கொள்ளாமல் இருக்கிறத சொல்றது. ரெண்டுத்துக்கும் இடைப்பட்ட இடத்துல இருக்குது. சரியா? அப்புறம் சமணத்துக்கும் பௌத்தத்துக்கும் உள்ள ஒற்றுமை என்ன, வேற்றுமை என்னன்னு பார்க்க போறோம். உள்ள ஒற்றுமை பார்ப்போம். மகாவீரர் புத்தர் ரெண்டுமே அரச குடும்பத்தை சேர்ந்தவங்க. ரெண்டு பேருமே என்ன பண்ணா அரச உரிமையை நிராகரித்து துறவு வாழ்க்கையை தான் மேற்கொண்டாங்க. வேதங்களின் ஆதிக்கத்தை மறுத்தாங்க. ரைட்டா? அடுத்து மக்கள் பேசிய மொழிகள் தான் போதித்தாங்க. எல்லா சாதியினையும் பெண்களையும் சீடர்களாக ஏற்றுக்கிட்டாங்க. ரத்த பலியை எதிர்த்தாங்க. கருமாண்ட கோட்பாட்டை நம்புனாங்க அவங்க. ரைட்டா? அப்புறம் மத சடங்குகளை நடத்துவதன் மூலம் முக்தி அடைய முடியும் என்பதற்கு மாறாக சரியான நடத்தையும் சரியான அறிவுமே முக்திக்கான வழின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் சமண மதத்தை மட்டும் பார்க்க போறோம். வேற்றுமைகள். பௌத்த மதத்துக்கும் சமண மதத்துக்கும் என்ன வேற்றுமைகள்னா, இவங்க தீவிரமான துறவரத்தை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க, இவங்க இடைப்பட்ட வழியை ஃபாலோ பண்ணியிருப்பாங்க. இந்தியாவில் மட்டும் இருந்திருக்கும், இது வந்து உலகத்துக்கே பரவி இருக்கும். கடவுள் இருப்பதாக சமணம் வந்து சுத்தமாக நம்பலை, ஆனால் ஒவ்வொரு உயிரிலையும் ஆன்மா இருக்கிறத நம்பினாங்க. இவங்க அனாத்மா அப்படின்னா எல்லையற்ற ஆன்மா, அனைத்தியான நிலையாமை ஆகிய கருத்துக்களுக்கு அழுத்தம் கொடுத்தாங்க இவங்க பௌத்தம். சரியா? அப்புறம் பௌத்த மாநாடுகள் 4 நடந்திருக்கும். ஸோ இது கேட்பாங்க. ஷார்ட்கட் என்ன அப்படின்னா ரவா பாயாசம் காஸ்ட்லி. ரவா பாயாசம் அப்படின்னா ரவா பாயாசம் காஸ்ட்லி. ரவா அப்படின்னா ராஜகிருகம், ரவா வா வருதா, வானா வைசாலி. பாயாசம் அப்படின்னா பாடலிபுத்திரம். காஷ்மீர் கா அப்படின்னா காஸ்ட்லினா காஷ்மீர். 1 2 3 4 4 மாநாடு. சரியா? இப்போ தமிழ்நாட்டில் பௌத்தத்தோட செல்வாக்கு என்ன? ரைட்டா? அடுத்து இரட்டை காப்பியான சிலப்பதிகாரம் மணிமேகலை. அதில் மணிமேகலை ஒரு பௌத்த காப்பி. ஸோ அது தெரிஞ்சிருக்கணும் நமக்கு. அடுத்து மணிமேகலையில் காஞ்சிபுரம் தான் விரிவாக பேசப்பட்டிருக்கும். காஞ்சிபுரம் ஒரு புகழ்பெற்ற பௌத்த மையமாக இருக்கும். திண்ணர் பௌத்த தர்க்கவியல் அறிஞர் இவர் திண்ணர். நலந்தா பல்கலைக்கழக மிகப்பெரிய ஆசிரியர் அப்படின்னா தர்மபாலர். இவங்க ரெண்டு பேரும் இந்த காஞ்சிபுரத்தை சேர்ந்தவங்க. ரைட்டா? அடுத்து 7ஆம் நூற்றாண்டுல யுவாங் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வராரு. 7ஆம் நூற்றாண்டுல யுவாங் சுவாங் காஞ்சிபுரத்துக்கு வருகை தராரு. அங்கே அசோகரால் கட்டப்பட்ட 100 அடி உயரமுள்ள ஸ்தூபியை அவர் பார்த்தா சொல்லியிருக்காரு. சரியா? 7ஆம் நூற்றாண்டுல யார் வந்ததுன்னு கேட்பாங்க காஞ்சிபுரத்துக்கு யுவாங் சுவாங். அவர் என்ன பார்த்தார் அப்படின்னா அசோகரால் கட்டப்பட்ட 100 அடி உயரமுள்ள ஸ்தூபியை பார்த்திருக்காரு. ஸோ அது வரையும் இம்பார்ட்டன்ட். ஜாதக கதையும் நிறைய பார்த்தது தான். புத்தர் வந்து மனிதராகவும் விலங்காகவும் இருந்ததை குறித்த கதைகள், வேற நிறைய கூறக்கூடிய ஒரு கதைகள். ரைட்டா? அடுத்து அவ்வளோதான், வேற எதுவும் இல்லை. இந்த லெசனில் வேற என்ன அப்படின்னா மீள்பார்வை தான் இருக்கணும். இப்போ சீனாவில் கான்ஃபியூசிசம், பாரசீகத்தில் ஜொராஸ்ட்ரிசம் அந்த டைமில் உருவானதாக சொல்லுவாங்க. இந்தியாவில் எப்படி சமணமும் பௌத்தமும் உருவானுச்சோ அந்த மாதிரி சீனாவில் வந்து கன்ஃபூசியமும் பாரசீக ஜொராஸ்ட்ரியமும் உருவாயிருக்கும் இந்த 6ஆம் நூற்றாண்டுல. சரியா? சமணம் வந்து 24 தீர்த்தங்களால் உருவாக்கப்பட்ட ஒரு கோட்பாடு. மகாவீரர் 3 நெறிகளை வந்து வற்புறுத்தி கூறினார். அவை வந்து நன்னம்பிக்கை, நல்லறிவு, நல் செயல். ஸோ இது 3 இம்பார்ட்டன்ட். நன்னம்பிக்கை, நல்லறிவு, நற்செயல், இது 3. அப்புறம் பௌத்தத்தை நிறுவியவர் கௌதம புத்தர். பௌத்தத்தை நிறுவனது யார் அப்படின்னா கௌதம புத்தர் தான். சரியா? அடுத்து புத்தரோட போதனைகள் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா தம்மான்னு சொல்லுவாங்க புத்தரோட போதனைகளை. பௌத்தம் இந்திய எல்லைகளை தாண்டியது, ஆனால் சமணம் இந்தியாவுக்குள்ளேயே இருந்துச்சு. சமண பௌத்தத்தின் அடிப்படை கொள்கையே வந்து பார்த்தோம்னா அகிம்சை தான். ஸோ அவ்வளோதான்.